virudhunagar மாவட்டம் சாத்தூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாநில பெண்கள் பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு பெண்கள் பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அமிர்தா பவுண்டேஷன் தன்னார்வ தொண்டு நிறுவன நிறுவனர் உமையலிங்கம் தலைமை தாங்கினார். குழந்தைகள் பாதுகாப்பு அழகு தன்னார்வலர் கார்த்தினாராஜன், அரச கல்லூரி முதல்வர் முத்துக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரி பேராசிரியை இளையராணி நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். நிகழ்ச்சியில் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு வளர்ச்சி குறித்து பேச்சு போட்டிகள், கட்டுரை போட்டிகள், ஓவிய போட்டிகள், கவிதை போட்டிகள் உள்ளிட்டவற்றை நடத்தி அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் பாலியல் வன்கொடுமை, குழந்தை திருமணத்தை தடுத்தல், பெண் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்த பல்வேறு கருத்துக்களை பதிவு செய்யும் வகையில் சிறப்புரையாற்றினர். இறுதியில் பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் முன்னேற்றம், சமூக விழிப்புணர்வு குறித்து உறுதிமொழி எடுக்கப்பட்டது.
கொலை இருக்கு, வரதட்சணை கொடுமை இருக்கு, சொத்துக்காக நம்ம போராடலாம், அதுக்கப்புறம் குழந்தை திருமணம், பெண்களுக்கான கல்விகள், இப்படி ஒவ்வொன்று இருக்கு. இப்ப பெண்களுக்கான கல்விகள் எடுத்துட்டோம்னா, ஒரு ஆண் வந்து கல்வி கற்றா அது அந்த ஆணுக்கு மட்டும்தான் சிறப்பு. ஆனா அந்த பெண் கல்வி கற்றா அவளோட குடும்பத்துக்கு சரி, நம்ம
மாதிரி இருக்கு. நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனா இந்த இருக்கக்கூடிய கல்லூரி வந்து உண்மையிலேயே நம்மளாம் அரசு சார்ந்த கல்லூரியில படிச்சதுனால இந்த கல்லூரியில இது மாதிரி நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படின்னு சார் சொன்னது.
16 வயசுக்குள்ள
18 வயசு வந்துடுமா? சரி, 18 இல்லையா?
18 வயசுக்குள்ள திருமணம் பண்ணாங்கன்னா 10 9 8 நம்பருக்கு ஃபோன் பண்ணி
சொல்லணும். சரி, அருமை, அருமையான கருத்து. வேற?
முழு முயற்சியில் ஈடுபடுவேன். மேலும் வரும் குழந்தைகளுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள்.